காசு கொடுத்தாலும் கடைகளில் கிடைக்காது. எப்போ ஒரே மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம் செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அதுக்கு ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் சூடானதும் முந்திரி, பாதாம், திராட்சை சேர்த்து நல்லா செவர வறுபட்டது. இதில் ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்து லைட்டாக வறுத்துக்கங்க. வறுபட்ட பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு 2 டேபிள் நாட்டு சக்கரை சேர்த்து நல்லா கலந்துட்டு ஆற விட்டுடுங்க. ஆறட்டு. இப்போ மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, கால் கப் அளவுக்கு சர்க்கரை, 2 ஏலக்காய் சேர்த்து பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு இதில் அரை கப் அளவுக்கு தேங்காய், முக்கால் கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. மாவு ரெடி ஆகிடுத்து. இப்போ ஊற்றி வேக வைக்கிறதுக்கு இது மாதிரி ஸ்டீமர் பிளேட்டில் மேலே ஒரு ரவுண்டு பிளேட் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு கலந்து வச்ச மாவில் பாதி ஊற்றிக்கங்க. பாதி ஊற்றின பிறகு அது மேலே நம்ம ஆற வச்ச தேங்காய் ஃபில்லிங்கை சுற்றிலும் பரவலாக நிரவிட்டு மீதமுள்ள மாவையும் மேலே ஊற்றி வாழையில போட்டு மூடிடுங்க. அப்போ தான் நீராவி சொட்டாமல் இருக்கும். இப்போ மூடி ஸ்டீமரில் ஒரு 10 நிமிஷம் வேக விட்டு எடுத்திங்கன்னா நல்லா சாஃப்டான சுவையான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுங்க. இப்போ திருப்பி போட்டு வாழையில எடுத்திங்கன்னா நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். வேணுன்ற சைஸில் கட் பண்ணி இது மாதிரி பரிமாறி பாருங்கள்.